நானே நன்னே நானே நானண்ணாம் தன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
நானே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அப்படியே சே சே கவன் எறிந்து ஆலஞ்சொல்லும் காணம்மானே அழகானம்மையிலே கவன் நெறிய வந்த செய்தி சொல்லுங்கோயிலே.
நானே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அப்படியே சே சே வாய் திறந்து மொழி சொன்னால் முத்து வேலுமோ அடி முத்து வேலுமோ தன் வர்ணமிகு கைகள் ரெண்டும் தானும் வேலுமோ.
நானே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அப்படியே சே சே தாழ் திறந்து மொழி சொன்னால் தங்கம் வேலுமோ அடி தங்கம் வேலுமோ உந்தன் தங்கமான கைகள் ரெண்டும் தானும் வேலுமோ.
நானே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அப்படியே சே சே வம்போதும்பு செய்யாதடா வீடு வண்ணாரே அட வீடு வண்ணாரே நீயும் வந்த வழி செல்ல வேணும் வீடு வண்ணாரே.
நானே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அப்படியே சே சே வம்போதும்பு செய்யவில்லை காணம்மானே அழகானம்மையிலே நீயும் கிட்ட வந்து பேரச் சொல்லு காண கோயிலே.
நானே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அப்படியே சே சே கனகத்தில் நீ இருக்க கணம்மானே அழ கணம்மையிலே உன்னை காண ஓடி வந்து நடி காண கோயிலே.
நானே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அப்படியே சே சே எந்த ஊரு எந்த தேசம் கணம்மானே அழ கணம்மையிலே நீயும் எங்கிருந்து எங்கே வந்தாய் சொல்லும் கோயிலே.
நன்னம் தானே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அப்படியே சே சே தாய் தந்தை பேரும் என்ன காணம்மானே அழ கணம்மையிலே உந்தன் தங்கமான பேரும் என்ன சொல்லும் கோயிலே.
நன்னம் தானே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அப்படியே சே சே தனநன்னம் தானே நன்னே நானே நானண்ணாம் தன்னே நானே நானண்ணாம் தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
நன்னம் தானே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா.
அப்படியே.
தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ராம் தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தையம் தையத்தோம் தை.